வந்தே மாதரம். கோமாளி சீமான், நாம் தமிழர் கோமாளி சீமான். இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை மொட்டை அடித்ததை விட லட்டு பிரச்சனை தான் பெரிதாக தெரிகிறதா? சிவகங்கையில் சீமான் பேச்சு. சிவகங்கை சீமான் பேசிட்டாரு. ஐயோ ஐயோ. தமிழக மீனவர் படுகொலை, மத்திய அரசு விசாரணை கோரி வழக்கு. மாலை முரசு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று. நான் செய்த ம தமிழக மீனவர் படுகொலை மத்திய விசாரணை ஹைகோர்ட்டில் இன்று தாக்கல். நான் தாக்கல் பண்ணது இது. இது தொடர்பாக ஜெபமணி மோகன்ராஜ் தாக்கல் செய்துள்ள பொதுநல மனு கூறியிருப்பதாவது: நிறையா மீனவர்களை சுட்டு சுட்டு கொல்றாங்க, தமிழக காவல்துறை சரியாக விசாரிக்கிறது இல்லை. சு போனால் சுட்டான் செத்தான் அப்படின்னு கேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க. நாங்கள் என்ன ஆர்கியூ பண்ணோம்னா, இது இலங்கைக்காரன் எல்லையை எல்லையை தாண்டி போனால் குட் குற்றம் தான், ஆனால் சுட்டு கொன்னா சர்வதேச சட்டப்படி குற்றம், அவனை ஜெயிலில் போடணும், தூக்கு தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு. இலங்கைக்காரனுக்கு சர்வதேச சட்டப்படி எல்லையை தாண்டி போனால் குற்றம், கைது பண்ணலாம், ஜெயிலில் போடலாம், சுட்டு கொல்றது சர்வதேச சட்டப்படி கொலை குற்றம் அப்படின்னு சொல்லி போட்டால் ஐநூற்றி இருபது மீனவர்கள் செத்துருக்காங்க. இதில் உள்ளூர் சண்டையிலையும் வெளி உள்ளூருக்குள்ளே சண்டை இருக்கும். இந்த மீனவர் குரூப்பு அந்த மீனவர் குரூப்பு, கட்சிக்காரன் ஏதாவது லொட்டு லொசுக்குன்னு இருக்கும், இப்படிலாம் சுட்டு கொண்டு இருப்பாங்க. அதனால் இதுக்கு வந்து என்ஐஏ தேசிய புலனாய்வு விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். பெட்டிஷன் போனால் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாங்க. அதுக்கு தேசிய புலனாய்வு அமைப்பிடம் ஒப்படைக்க கோரி வழக்கு தந்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மாலை முரசில் செய்தி வந்தது இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஆர்டர் போட்டது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்று. அதோடு மீ மீனவர்களை சுட்டு கொடுத்து நிறுத்திட்டான். அவன் நிறுத்தி அப்பப்போ ஒன்று ரெண்டு பேரை பிடிச்சிட்டு போவான், ஜெயிலில் போடுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் நிறுத்திட்டான். மீனவர்கள் சுட்டு கொலை கிடையாது. ஒரு ரெண்டு மூணு தடவை, ஒரு தடவை கிரிக்கெட் மேட்ச்சில் இந்தியா கிட்டே இல்லை இந்தியா இலங்கை கிட்ட சாரி இலங்கை இந்தியா கிட்ட தோத்துடுச்சு. ஒன்றா நாலு பேரை அடித்து கொன்னான். இன்னும் அப்பப்போ பிடிச்சி கொண்டு உள்ளே வச்சுக்கிறான். நானும் கரடியாக கத்துறான், டேய் இந்த கேஸ் கையில் இருக்குடா, தமிழக அரசாங்கம் ஒரு நாலு மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கு மத்திய அரசாங்கம் அனுப்புங்க, போனால் ஒன்று இலங்கைக்காரன் டப்பா டான்ஸ் ஆடும், தயவுசெய்து அனுப்புங்கடான்னா கேட்க மாட்டானுங்க. இவர் இந்த மாதிரி நாம் தமிழர்லாம் சீமான்லாம் ஜோக்கு தான் அடிச்சிட்டு இருக்காரு. ரிட்மனு இது ரெண்டாயிரத்தி அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் ஒரு ஒரு போ போட்டு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தினேன். ரிட்மனு இருபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று இலங்கை இராணுவத்தால் சர்வதேச சட்டத்திற்கு புறம்பாக சுட்டுக் கொல்லப்பட்ட ஐநூற்றி எழுபத்தெட்டு இந்திய மீன் தமிழ் மீனவர்களின் வழக்குகளை தேசிய புலனாய்வு பிரிவு விசாரிக்க கோரும் மனு. மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவது நின்றது. வழக்குகளை விசாரித்து இலங்கையை தண்டிக்க துப்பில்லாத மாநில மைய அரசுகள், மாநில மைய அரசுகளை தட்டி கேட்க துப்பில்லாத தமிழ் போராளிகள். ஐந்து மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. இலங்கைக்கு தைரியம் வந்தது எப்படி? காரணம் விளக்குகிறார் மோகன்ராஜ் சொல்லி நான் ஒரு மீட்டிங் போட்டேன். அந்த அஞ்சு மீ அஞ்சு மீனவர் தூக்க நிறுத்திட்டாங்க. சுட்டு கொடுத்து நிறுத்திட்டு அஞ்சு மீன் இன்னும் அந்த கேஸ் நிலுவையில் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் பிடிச்சிட்டு போகிறாங்கல்ல, அதை வச்சு ஒரு கேஸ் போடுங்கடா. வியாபாரமே பண்ணிட்டு இருக்காங்க அரசியலில், வியாபாரம் வியாபாரம் பண்ணாங்க. இப்போ எனக்கு சமீபத்தில் ரெண்டு பிரச்சனை.
ஒரு பையன் துறப்பாக்கத்தில் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தான். தொண்ணூறாயிரரூவா கொடுத்தா தான், ஃபீஸ் கொடுத்தா தான் டிசி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த பையனுடைய அப்பா சாதாரண கூலி தொழிலாளி. ஒரு காலத்து ஏதோ ஆசையில் கொண்டு ஒரு மெட்ரிகுலேஷன் சேர்த்துட்டாரு ஸ்கூலில். இப்போ டிசி கேட்டால் தொண்ணூறாயிரம் கட்டினா தான் கொடுப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து படிக்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்கூலு திரு திருநின்ற ஊருங்களில் ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலு. அங்கே ஒரு பொண்ணு ப்ளஸ் டூ படிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அது கொரோனா பீரியடில் அவங்களால ஃபீஸ் கட்ட முடியாமல் போச்சு. இப்போ கேட்டால் ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தா தான் டிசி கொடுப்போம். அவ்வளோ கேவலமாக நாடு போய்கிட்டு இருக்குது. இது இவர் வந்து தமிழக மீனவர் மொட்டை அடித்தது மொட்டை அடித்தது பெரிய கஷ்டமாக சுட்டு கொண்டு மாட்டாங்க, கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொண்டாங்க. அதெல்லாம் தெரியாதா? உங்கள் கட்சி வக்கீல் அணியை வச்சு ரிட் மனு என்னாச்சுன்னு கேளுங்க. ரிட் மனு double two eight one of two thousand eleven என்னாச்சுன்னு கேளுங்க மிஸ்டர் சீமான். இல்லைன்னா கோமாளி சீமான் தான். நம்ம கொ- மோடி மாதிரி. மோடி எங்கே போனாலும் இது காங்கிரஸ் நாட்டுக்கு அடுத்தது, காங்கிரஸ் நாட்டுக்கு அடுத்தது அப்படின்றாரு. அவன் ராகுல் வெளிநாட்டில் போய் தேச துரோக விரோத சக்திகள்லாம் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கானா நக்சல் பாரி. அந்த மாதிரி எல்லாம் நாட்டுக்கு காமெடியே பண்ணிட்டு இருக்காங்க. தயவுசெய்து இந்த வழக்கு என்னாச்சுன்னு கேளு. மனு எண் ரிட் மனு எண் double two eight of two thousand eleven. மீனவர்கள் சுட்டுக் கொல்றதை நிறுத்தினது என்னுடைய ப- என்னுடைய சாதனை தான் அது. யார் எங்கே வந்தாலும் நான் எங்கே வந்தாலும் ஒண்டிக்கு ஒண்டி நின்று பேச தயார். சாதனை தான். இனிமேல் அவன் அடக்கணும்னா, இலங்கைக்காரன் அடக்கணும்னா ராஜீவ்காந்தி கொலை ரகசியம் அவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா பிரபாகரன் ஐயா நீங்கள் உயிரோட பிடிக்கலன்னு கேட்குறாங்க பத்திரிக்கைக்காரங்க. அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே நம்மட்டு சிரிப்போட சொல்கிறான் ராஜபக்சே, நாங்கள் பிடிச்சிருந்தோம்னா அவரை உயிரோட பிடிச்சிருந்தா ராஜீவ்காந்தி கொலைக்காக கூட்டு கொண்டு இந்தியாக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டு கொண்டு ஒப்படைச்சிருப்போம். அப்புறம் இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருப்பார் தலைவலியாக இருப்பாராம். ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளியை மெட்ராஸுக்கு பிரபாகரனை இந்தியாவில் ஒப்படைச்சா இந்தியாவுக்கு தான் தலைவலி. அதை கேட்க நம்ம நாட்டில் துப்பே கிடையாது. இவர் வந்து மோ காமெடி பண்ணிட்டு இருக்காரு. தமிழக மீனவர்களை மொட்டை அடிப்பதை விட ஓ லட்டு கொட்டுன்னுக்கிட்டு உருப்புற வழியை பாருங்கடா. டேய், நாட்டை காப்பாற்றுங்க. ஜெய்ஹிந்த்.